இந்த மாவீரர்களின் சிறப்புகளை கூற வர அழைக்கிறோம் தமிழ் தேசிய உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகத்தின் முதன்மை ஊழியர் தோழர் தமிழ்ச்செல்வ பாண்டியன் அவர்கள்.
வரலாறே எம்மை வாழ வைக்கும், வரலாறே எம்மை வழிநடத்தும் எனும் தமிழ் தேசிய தலைவன் தோழர் தமிழரசன் வழியிலும் தலைவர் மேதகு ஈழத்தலைவர் மேதகு பிரபாகரன் அவர் வழியிலும் என்னுடைய உரையை தொடங்கவிருக்கிறேன். எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் தேசிய இன மக்களே, இன்று மாவீரர் தினம். தமிழ் தேசிய விடுதலைக்காக உயிர் நீத்த உன்னதமான வீரர்களை போற்றி நினைவு கூறும் தினமாக இன்று நாம் மாவீரர் தினம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாவீரர்கள் மகத்தான லட்சியவாதிகள். தாம் தழுவி கொண்ட லட்சியத்தை தமது உயிரினும் மேலாக நேசித்தவர்கள். மக்களின் விடுதலையை தமது உயரிய லட்சியமாக தமது வாழ்வில் நேசித்தவர்கள். அவர்கள் லட்சியத்திற்காகவே மடிந்தவர்கள். மனித வாழ்வில் சுதந்திர உன்னதமானது. மனித வளர்ச்சிக்கும் மனித மகிழ்ச்சிக்கும் ஆதாரமானது. சுதந்திரம்தான் மனித வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுக்கிறது, முழுமையை கொடுக்கிறது. நாகரிகம் தோன்றிய காலம் முதல் யுகம் யுகமாக மனிதர்கள் சுதந்திரம் வேண்டி போராடி வருகிறார்கள். அடிமைத்தனம், அடக்குமுறை விடுதலைக்காக போராடி வருகின்றனர். காலம் காலமாக இந்த பூமியில் நிகழ்ந்த போராட்டமும் புரட்சிகளும் யுத்தமும் எல்லாம் மனித எழுச்சியாக வெளிப்படுகிறது. மனிதனை மனிதன் அடிமை கொள்வதா அடக்குமுறைக்கு முயற்சிக்கிறான். மனிதன் மனிதன் சுரண்டி வாழ்கிறான். அன்று தொட்டு இன்று வரை மனிதனே மனிதனுக்கு முதன்மை எதிரியாக வாழ்கிறான். ஒருவனின் சுதந்திரத்தை ஒருவன் விழுங்கிவிடும் போது தர்மம் செத்து விடுகிறது. உலகில் அதர்மம் பிறக்கிறது. சாதிய வர்க்கம் ஒன்றும் இனம் ஒன்றும் மனிதனையே முரண்பாடு தோன்றுகின்றது, மோதல்கள் வெடிக்கிறது. இந்த உலகில் அநீதி, அடிமைத்தனம் இருக்கும் வரை, சுதந்திரத்திற்காக வாழும் மக்கள் இருக்கும் வரை விடுதலை போராட்டம் இருக்கத்தான் செய்யும். இது தவிர்க்க முடியாத வரலாற்று நியதியாக உள்ளது. ஏனெனில் சுதந்திர எழுச்சியின் ஒன்றால் தான் மனித வரலாற்று சுவாரஸ்யம் அடைகிறது. ஒடுக்கப்படும் மக்களின் ஒரு பிரிவினரை தான் நாமும் போராடுகிறோம். எல்லா விடுதலை போராட்டங்களை விட தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தின் குரல் இன்று உலகளவில் ஒலிக்கின்றது. உலகில் மற்ற போராட்டத்தை விட தனித்துவமான ஒரு லட்சியமான ஒரு போராட்டம் தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டம். தனக்கே உரியதான தனித்துவமான தனித்துவத்தை கொண்டது, ஒப்பற்ற சிறப்பு அம்சங்களை கொண்டது. உலகத்தில் எங்கும் நிகழாத ஒப்பற்ற வீரர்களும் தியாகங்களும் தமிழ் தேசிய இனங்களில் உள்ள ஒரு சிறப்பு. எனவே அதில் நாம் மிகவும் பெருமிதம் கொள்ள வேண்டும். ஏனெனில் தலைவர் மேதகு பிரபாகரன் 1992ஆம் ஆண்டு மாவீரர் நாள் நிகழ்ச்சியில் கூறிய உரை என்னவென்றால், தமிழ் தேசிய இன விடுதலை போராட்ட களத்தில் உள்ள வீரர்கள் தங்களின் விடுதலைக்காக தம்முடைய உயிர் தியாகம் செய்தவர்கள் தான் நம்முடைய வீரர்கள் என்று கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான காரியத்தை நினைவு கூறும் விதமாக தான் நாம் இன்று மாவீரர் நாள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகில் அதிகார வர்க்கத்தால் ஒடுக்கப்படும் மக்களின் புரட்சிகள் எழுச்சிகள் பெறும் விதமாகத்தான் நம்முடைய வீரர்கள் வரலாறுபடுத்தி சென்றுள்ளனர் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். நம்முடைய போராட்டத்தின் வலிமை நம்முடைய போராளிகள் நெஞ்சிலிருந்தே பிறக்கின்றது. சாவுக்கு அஞ்சாத அவர்களுடைய துணிவே நம்முடைய எழுச்சிக்கான பாதையாகும். நம்முடைய இன மக்களுக்காக யாரிடமும் பிச்சை கேட்க தேவையில்லை. நம்முடைய மண்ணில் நம்முடைய இன மக்கள் சுதந்திரம் வேண்டும் என்று நாம் போராடுகிறோம். ஏனென்றால் தமிழ் தேசிய இன மக்கள் சுமார் 60-70 ஆண்டு காலமாக மாற்றானிடம் அடிமைப்படுத்தி சுதந்திரம் பறிக்கப்பட்டு போலி சுதந்திரமாக மத ஜாதி அடிப்படையில் பிரிவுபட்டு பிரிந்து அடிமைத்தனமாக கிடக்கிறோம். தமிழ் தேசிய விடுதலை என்பது மிகவும் சிக்கலான இன விடுதலை என்று தமிழ் தமிழ் என்று எங்கள் உயிர் மூச்சு என்றும் கூறும் பிழைப்பு அரசியல்வாதிகள் தமிழ் தேசிய விடுதலையை முடக்கி அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களை முட்டாளாக்கி போதைக்கு அடிமைப்படுத்தி சோம்பேறியாக்கி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் முழு விடுதலைக்காகவும் எந்த ஆட்சி வந்தாலும் அந்த அரசு தீர்வு தரவில்லை. தமிழீழம் விடுதலைக்காக சிங்கள அரசுடன் ஆயுத போராட்டம் எவ்வளவு நடத்தியும் எத்தனையோ இழப்புகளை எதிர்கொண்டும் சிங்கள அரசு தமிழீழ மக்களின் விடுதலைக்காக செவி சாய்க்கவில்லை. போராட்டம் என்பது முடிவு பெற்றுவிட்டது என்று எண்ணுகிறார்கள் சிங்கள அரசு. புரட்சியாளர்கள் மடிந்து விட்டார்கள், புரட்சி கிடையாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. புரட்சியாளர்கள் புதைக்கப்பட்டு விட்டார்கள், செத்து விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. புரட்சியாளர்கள் புதைக்கப்படவில்லை, மாறாக விதைக்கப்பட்டுள்ளார்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நன்றி உலகம் மாவீரர் நாள் போற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.